ஆண்டவர் இரட்சகருமாக Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக மார்க் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 27, 28 நான் வாசிக்கிறேன். Jesus வை குறித்து கேள்விப்பட்டு நான் அவருடைய வஸ்திரங்களையாயிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரங்களை தொட்டாள். யார் என்று பார்ப்போமானால், 12 வருஷம் உதிரப்போக்கினால் கஷ்டப்படுகிற ஒரு பெண். வைத்தியர்களால் சுகமாக்க முடியல, இருக்கிற பணத்தெல்லாம் செலவழிச்சிட்டாப்புல, சரீரம் எலும்பு தோலுமா போயிடுச்சுது, நம்பிக்கை இழந்து போயிட்டாங்க. அப்போ Jesus குறிச்சு யாரோ சொல்றாங்க, அதுதான் நற்செய்தி. என்ன சொல்றாங்க? இயேசுண்டு ஒருத்தர் நிறைய கிராமங்கள்ல போறாரு, சுற்றி திரிகிறாரு, அவர் பேசுறாரு, அவர் தொட்டா சுகம், அவர் பார்த்தா விடுதலை கிடைக்குது, அவர் அநேக வியாதியஸ்தர்கள்லாம் சுகமாக்குறாரு, அற்புதங்கள் நடக்குன்னு சொன்ன உடனே இந்த பெண்ணுக்குள்ள ஒரு வாஞ்ச வந்துருச்சுது, ஒரு விசுவாசம் வந்துருச்சு. அந்த Jesus வை நானும் பார்க்கணும், நானும் போனா என் வியாதியை மாற்றுவாரு, அவர் வஸ்திரத்தையாவது நான் தொடணும், ஓரத்தையாவது தொடணும்னு சொல்லி போறாப்புல. ஜனக்கூட்டம் அதிகமா இருக்குது. இயேசு யவீரு என்கிற ஒரு ஜெபாலய தலைவன் வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது இந்த Jesus வை கண்டுபிடிச்சு அப்படி பின்னாடி போய் வஸ்திரத்தின் ஓரத்தை தொடுறாங்க, சுகம் உண்டாயிருது. அப்ப இயேசு கேட்கிறாரு, சுத்தி இருக்கவங்க என்னை தொட்டது யார்? சீஷர்லாம் சொல்றாங்க போல, கூட்டம் நெருக்கிட்டு வருது, யார் தொட்டாங்க எப்படி ஆண்டவரே சொல்றது, எல்லாரும் தான் நெருக்கிட்டு தள்ளிட்டு வராங்களே. இல்ல, என்னிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு போச்சுதே, நான் ஃபீல் பண்றேன். திரும்பி பார்க்கிறாரு, இந்த பெண் பயந்து போய் நிற்கிறாங்க. ஆண்டவர் சொல்றாரு, அதை பார்த்து உன் விசுவாசம் உன்னை ரட்சித்துமா, அந்த சுகத்தை அப்பவுமே பெற்றுக்கொண்டாங்க. அந்த ஃபெய்த், அந்த செய்தியை யாரோ சொல்றாங்க, Jesus வை போய் பாரு அப்படின்ட்டு பாக்குறாங்க. வஸ்திரத்தை தான் தொடுறாங்க, வல்லமை புறப்பட்டு போது. இந்த சகோதரிக்குள்ள இந்த விசுவாசம் இயேசுவிடத்திலிருந்து அற்புதத்தை கொண்டு வந்துருது, சுகம் கிடைச்சு சந்தோஷமா திரும்பி போறாங்க. நம்முடைய விசுவாசம் அப்படி இருக்குது. Jesus வை பற்றி அறிந்திருக்கிறோம், ஜெபிக்கிறோம், நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த விசுவாசம் நமக்குள்ள இன்னும் பெருகுமானா தேவனிடத்திலிருந்து வல்லமை நம்முடைய சரீரத்துக்குள் கொண்டு வரோம், அற்புதங்களை கொண்டு வரோம். ஒரு அருமையான தாய் தன்னுடைய குழந்தைய மருத்துவமனையில் வச்சிருக்கிறாங்க. மரணத்தோடு அந்த குழந்தை, சின்ன குழந்தை போராடிட்டு இருக்குது. டாக்டர்ஸ் இனி ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற அளவுக்கு நிலைமை வந்துருச்சுது. இந்த தாய்க்கோ தன்னுடைய பிள்ளையை விட்டு கொடுக்க மனசு இல்லை, எப்படியாவது காப்பாற்றணும்னு பல விதத்துல போராடுறாப்புல. அப்போ அந்த சைட்ல வந்திருக்க ஒரு அம்மா, அம்மா வேணா ஒரு முறை ட்ரை பண்ணி பாரு, இயேசுவேன்னு சொல்லி கூப்பிட்டு பாரு, இல்லைன்னா பக்கத்துல ஒரு சர்ச் இருக்கலாம், அங்க போவாங்க, அங்க உள்ள போதகர் ஜெபம் பண்ணுவாங்கன்னு சொல்லும்போது சரி அதையே முயற்சி செய்யக்கூடாதுன்னு சொல்லி பிள்ளை கையில் எடுத்துட்டு அந்த சர்ச்சுக்கு போறாங்க. அங்க ஆட்கள் யாரும் இல்லை, ஆனா ஆலயம் திறந்திருக்குது. என்ன செய்யறதுக்கு தெரியல. Jesus வை பற்றி அறியாத அந்த சகோதரி குழந்தை மரணத்தோடு போராடிட்டு இருக்குது, நம்பிக்கையெல்லாம் போச்சுது. அப்போ அந்த போதகருக்கு அங்க இருக்கிற அந்த செக்ஸ்டன் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு அம்மா ஜெபம் பண்ண கூப்பிடுறாங்கயா. இந்த போதகர் போய் என்னமான்னு விசாரிக்க, இந்த மாதிரி என் பிள்ளை டாக்டர்ஸ் கைவிட்டாங்க, ஒருத்தர் சொன்னாங்க, இந்த மாதிரி இங்க போனா ஜெபம் பண்ணா இந்த இயேசுன்னு சொன்னாங்க, அவர்கிட்ட ஜெபம் பண்ணா சுகம் கிடைக்கும், எனக்கு ஒன்றும் தெரியலையா, அதை ஏதாவது பண்ணுங்கங்கும்போது இந்த போதகரும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு, நான் என்னடா பண்றது, எப்படி நான் பெரிய சுகமளிக்கும் வல்லமை பெற்ற ஆளா அப்படின்னு சொல்லி இவருக்குள்ள ஒரு போராட்டம். ஆனால் இந்த அம்மாவை திரும்ப அனுப்புறதுக்கு வழி இல்லை. ரொம்ப கஷ்டத்தோட சரியா நம்மளும் ஜெபம் பண்ண அந்த குழந்தை கையில வாங்கிட்டு அவர் என்ன ஜெபம் பண்ணா, பெரிய ஜெபம் வந்து பண்ணலாண்டவரே, என் விசுவாசம் குறைவு தான், ஆனா இந்த சகோதரி இயேசு கிட்ட வந்தா, அந்த இயேசுவை நோக்கி கூப்பிட்டா சுகம் கிடைக்கும்னு சொல்லி வந்திருக்கிறாங்க. ஆனா அந்த மகளுடைய விசுவாசத்தை பாருங்க, உம்மை நோக்கி கூப்பிடுறத பாருங்க, இந்த குழந்தைய நினைத்தருளுங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணியிருக்காங்க. அவ்வளவுதான், குழந்தை சுகமாயிருச்சுது. சந்தோஷமா வீட்டுக்கு தூக்கிட்டு போனாங்களாம். பாருங்களேன், ஒரு வார்த்தையை யாரோ சொல்லியிருக்காங்க, இயேசுகிட்ட போய் கேளு, இயேசுவேன்னு கூப்பிடு. இதுதாங்க நற்செய்தி. எனக்கு இந்த செய்தி சொல்றதுக்கு யாருமே விரும்புறதில்லை, யோசிக்கிறாங்க. யாரையும் எந்த சூழ்நிலை கைவிட மாட்டாரு. நமக்கு ரோல் மாடலா வாழ்ந்துட்டு போயிருக்கிறாரு. உலகத்துல எவ்வளோ காரியங்களை கேள்விப்படுறோம், பார்க்கிறோம், நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, போகிறதுக்கு வழி தெரியல, யாரோ உதவிச்சே இல்லைன்னு சொல்லி அங்கலாய்க்கிற நமக்கெல்லாம் நமக்காக கல்வாரி சிலுவையில ரத்தத்தை சிந்தின இயேசு இருக்கிறாரு, ஜீவனை கொடுத்தவர் இருக்கிறாரு. கேட்கும் பொழுது கொடுக்க மாட்டாரா? உதவி செய்வார். நம்பிக்கை இழந்துடாதங்க. நீங்க யாராக இருந்தாலும் சரி, உங்களை நிர்பந்தமான சூழ்நிலை, இக்கட்டான சூழ்நிலை, நெருக்கமான சூழ்நிலையில, நம்பி கடந்து போன சூழ்நிலையில, பலவீனமான சூழ்நிலையில கடந்து போனாலும் இயேசுவேன்னு சொல்லி கூப்பிட்டு பாருங்க, உடனே மறு உத்தரவு கொடுப்பாரு, சூழ்நிலை மாற்றுவார். ஜெபிப்போமா? அன்பின் தகப்பனே, எங்களுக்காக கல்வாரி சிலுவையில் ஜீவனே கொடுத்தவர் அப்பா, கூப்பிடுகிற எங்களுக்கு நீர் உதவி செய்யாமல் இருப்பீரோ? இதனாலும் கூட விசேஷமா ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க நினைவு கூறுங்க. யாரெல்லாம் இயேசுவேன்னு சொல்லி கூப்பிடுகிறார்களோ, யாரெல்லாம் உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ, பிள்ளைகளை நினைத்தருளுங்க. நன்மை உண்டாகட்டும், விடுதலைகள் உண்டாகட்டும், ஆசீர்வாதங்கள் பெருகட்டும். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். துதி கனமை ஏற்றுக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். இயேசுவேன்னு சொல்லி கூப்பிடும் பொழுது அது விசுவாசத்தோடு நிச்சயமாகவே அந்த ஜெபத்திற்கு வலிமை உண்டு, வல்லமை உண்டு, அற்புதங்களை அது கொண்டு வரும். சிந்தனையோடு இந்த நாளை தொடருவோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.